வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். மொத்தம் 12 ராசிகள்ல 9வது இடத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசி மொத்தம் 3 நட்சத்திரங்களை கொண்டிருக்குது. மூலம், உத்திராடம், பூராடம் மாதிரி நட்சத்திரங்களை கொண்டிருக்குது. பொதுவா ஒவ்வொரு ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்க எப்படிப்பட்டவங்கிறத கணிக்க முடியும். அந்த வகையில தனுசு ராசியோட அதிபதியா சொல்லப்பட்டவர் குரு பகவான் தான். குரு பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க உயரமான உடலமைப்பை கொண்டிருப்பாங்க. இவங்க நடக்கிறப்ப ஒரு பக்கம் சாஞ்சது மாதிரி தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பு ஆற்றல் என்னன்னா, எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயத்த முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். இவங்க எல்லார்கிட்டையும் அன்பா தான் பழகுவாங்க. ஆனா யாருக்கும் அடிமையா மட்டும் இருக்க மாட்டாங்க. இவங்க கடவுள் மீது அதிக பக்தி கொண்டவங்களா இருப்பாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பொதுவா எல்லோராலும் ஈர்க்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்த நினைச்சு இறங்கிட்டா அதை முடிக்காம மட்டும் இருக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாக தான் இருக்கும். இவங்க தன்னைத்தானே உயர்த்தி பேசிக்கொள்றதெல்லாம் வல்லவங்க. இவங்க அதிக நண்பர்களையும் கொண்டிருப்பாங்க. பொதுவா இவங்க எல்லா விஷயங்களையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்கள குரு பகவான் அதிபதியா இருக்கிறதால பணத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு கோபம் மட்டும் அதிகமா வரும். கோபம் வந்துட்டா சத்தமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க எப்போதுமே சிரிச்ச முகத்தோட தான் இருப்பாங்க. எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அதை காட்டிக்கவே மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணங்களை உடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த விஷயங்களை நம்மளால சிறப்பாக செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்திடைய செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம ஜாதக ரீதியா ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் கூட நிவாரணம் சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறதால, ஏற்கனவே அங்கு குரு அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனும் வந்து ஒண்ணு சேர்றதால புத்திர பாக்கியத்துக்கு தடப்பட்டவங்களுக்கு கூட அந்த குழந்தை பாக்கியம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் திருமண தடையால் இருந்தவங்களுக்கு நடக்கும். மனம் விரும்பின மன வாழ்க்கையும் அமையும். உங்களை பத்தி பின்னால் பேசினவங்க எல்லாருமே உங்களுக்கு முன்னாடி நண்பர்களா மாறுவாங்க. எந்தவித பிரச்சனையுமே இல்லாம அனைத்து காரியங்களும் சுமூகமா நடைபெறக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. உங்களுடைய திறமையை பார்த்து மற்றவங்கள வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதங்கள்ல பல அற்புதமான பலனை நீங்க பெற போறீங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட சஞ்சாரம் பார்க்குறப்ப ரொம்ப அற்புதமா தான் இருக்குது. 5ஆம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும், 4வது வீடு சுகஸ்தானத்திலையும், 3வது வீடு முயற்சி ஸ்தானத்திலையும் பல கிரகங்களோட சஞ்சாரம் இருக்கிறதால தனுசு ராசிக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு அமையிருக்குது. அதே மாதிரி வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்கன்னு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கலையேன்னு ஏதாவது வேற வேலை செஞ்சு முயற்சி செய்யலாமான்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்பு தேடி வரப்போகுது. சுபகாரிய தடை உங்களுக்கு ஆகலாம். அதே மாதிரி ஏப்ரல் மாதத்து பிற்பகுதி மாதங்களுக்கு பின்னாடி கூட உங்களுக்கு செவ்வாய் பயிற்சி இருக்கிறதால ரொம்ப சாதகமாக தான் அடுத்த மாதங்களில் கூட இருக்குது. வீடு, மன, சொத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இது அனுகூலமான மாதமாக தான் இருக்குது. வீடு வாங்குறத பத்தின சிந்தனை மேலும் உங்க மனசுல இருக்கும். கொடுக்கல் வாங்கல இருந்துட்டு வந்த சிக்கல்கள் தீர்ந்து பணவரவு சுமூகமா இருக்கும். குழந்தையோட வழியில இருந்துட்டு வந்த விரயங்கள் நீங்கி நல்ல செய்தி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். செல்வாக்கு மிக்க நபர்களோட அறிமுகம், உதவி உங்களுக்கு சில முக்கியமான காரியங்களை செஞ்சு முடிக்க உதவியா இருக்கும். பூர்வீக சொத்து விற்கணுங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் அனுகூலமான பலன் கிடைக்க போகுது. தனுசு ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இந்த மாசங்கள்ல நிச்சயமா இருக்கு. வாய்ப்புகளை கச்சிதமா பயன்படுத்திக்க பாருங்க. குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த குழப்பம் தீரும். படிப்படியான வாழ்க்கையும் பொருளாதார வளர்ச்சியும் ஏற்படும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு தனபுத்திரக்காரன் சொல்லக்கூடிய குரு, ஞான மோட்சக்காரன் சொல்லக்கூடிய கேது இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில பல சூட்சுமங்களை முழுமையா தெரிந்திருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லி வழி நடத்தக்கூடியதுல நீங்க முதன்மையானவரா இருப்பீங்க. பிறக்கக்கூடிய இந்த மாதங்கள்ல இருந்தே உங்களுக்கு பல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. உங்க நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால வியாபாரம், தொழில்ல நீங்க செய்யற முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். உத்தியோகத்துல இருந்துட்டு வந்த தடைகள் கூட இனி விலக ஆரம்பிக்கும். வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. உங்க ராசிநாதன் இது வரைக்குமே உங்களுக்கு முன்னேற்றத்தையும் செல்வாக்கையும் வழங்கிட்டு வந்த நிலையில மே 1ல இருந்து இடப்பெயர்ச்சி ஆகிறதால முற்பகுதியில இருக்கக்கூடிய யோகமும் தொடரும். புதிய முயற்சி மேற்கொள்றவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், திருமண வயசுக்காரங்களுக்கு முற்பகுதியில நன்மையும் அதுக்கு பின்னாடி தடைகளும் தாமதமும் ஏற்படுங்கிறதால மாதத்தோட முற்பகுதியிலே செவ்வாய் பகவான் 3ல சஞ்சரிக்கிறதால பலவித நன்மைகளை நீங்க தொடர்ந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட முயற்சி வெற்றியாகும். தைரியமா செயல்படக்கூடிய நிலைமை தான் ஏற்படும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதி யோகமா தான் இருக்குது. பிற்பகுதியில கவனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. பிள்ளைகளோட நலன்ல அதிக அக்கறை செலுத்த வேண்டிய காலம். மாசம் முழுவதுமே சுக்கிர பகவான் சாதகமா சஞ்சரிக்கிறதால பொன் பொருள் சேர்க்கைக்கு குறைவு இருக்காது. எதிர்பார்த்த வரவு கூட இருக்கும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்க மாதத்தோட பின்பகுதியில கவனமா செயல்பட்டு வாங்க. மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்புக்காக நீங்க செய்யற முயற்சி வெற்றி தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் எல்லாமே நிறைவேறும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அந்தஸ்துக்கும் செல்வாக்கும் காரணம்னு சொல்றவங்க குரு, அதிர்ஷ்டத்துக்கு காரணம் சொல்றவங்க சுக்கிரன். இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் அந்தஸ்தும் ஆற்றலுங்கிறது இயல்பாவே இருக்குது. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்தே சிந்திக்க வைக்கக்கூடிய மாசமா தான் உங்களுக்கு இருக்கும். ஏப்ரல் மாத இறுதியில இருந்தே உங்க ராசிநாதன் 5ல இடமாற்றம் அடையிறதால உங்களுடைய விருப்பம் நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு வருஷக்கட்டு நிக்க போகுது. வேலையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றி பெறக்கூடிய வகையில தான் இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். ஏப்ரல் 26க்கு பின்னாடி நட்சத்திரநாதன் சுக்கிரனால வரவு அதிகரிக்க தான் இருக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு, பொன்பொருள் சேர்க்கை இது எல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. மே 1ல இருந்து குரு பகவான் 6ல சஞ்சரிக்கிறதால அனைத்துலயுமே நீங்க விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது அவசியம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பங்களை மாதத்தோட முன்பகுதியில நிறைவேற்றி கொள்ள பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு குடும்பத்துல இருந்திருந்த சங்கடம் நீங்கும், எதிர்பார்ப்பு நிறைவேறும், பண வரவும் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை தான் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். மாதத்தோட முன்பகுதியில உங்களுடைய எண்ணம் நிறைவேற போகுதுன்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு புதுசா வேலை அமையும். சுயதொழில் செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு விருப்பம் நிறைவேறும். பணியாளர்களுடைய நிலைமை உயரும்னு சொல்லலாம். மாணவர்களோட எண்ணம் கூட நிறைவேறும். அதே மாதிரி ஸ்ரீ ரங்கநாதரை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபட்டு வாங்க, வாழ்வு செழிக்கும். உத்திரம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு ஆன்மகாரகன் ஆற்றல்காரகன் சொல்லக்கூடிய சூரியன், ஞானக்காரகன் குரு இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதுல வெற்றி அடையக்கூடிய திறமும் இயல்பாவே பெற்றிருக்கிறீங்க. பிறக்க போகிற இந்த மாசத்துல இருந்து உங்க நிலையில மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்கும். 5ல சஞ்சரிக்கக்கூடிய ராசிநாதன் நட்சத்திரநாதனும் சூரியனும் கூடவே இணைஞ்சிருக்கிறதால உங்களுடைய அறிவாற்றல் எல்லாமே விசாலமா மாறும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய சக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். மாசம் முழுசுமே 3ல சனி சஞ்சரிக்கிறதால முயற்சி கூட நிறைவேறக்கூடிய வகையில தான் இருக்குது. தடைகள் விலக ஆரம்பிக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்த மாற்றம் இந்த மாசத்துல கிடைக்கும். சில பேர்த்துக்கு புதுசா வேலை வாய்ப்பு அமையும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி யோகத்தை தரக்கூடிய வகையில தான் இருக்குது. கூட்டு தொழில இருந்துட்டு வந்த சங்கடம் விலகும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். புதுசா சொத்து வாங்கக்கூடிய முயற்சி கூட வெற்றி தரக்கூடிய வகையில தான் உங்களுக்கு இந்த மாசம் இருக்குது. அதனால வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்க. சில பேருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும், பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாதமா தான் இருக்குது. உடல் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஆற்றலும் ஏற்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவலும் வந்து சேரும். குடும்பத்துல செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணையோட இருந்துட்டு வந்த பிரச்சனை கூட விலகும். பணியாளர்கள் நிர்வாகத்தோட பாராட்ட பெற போறீங்க. எதிர்பார்த்த சலுகையும் கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. நீங்க எதிர்பார்த்த பொறுப்பு இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா நெருக்கடிகள் எல்லாமே விலகும்.
மாணவர்களுக்கு எதிர்காலம் குறித்த பயம் கொஞ்சம் விலகி மறையும். அதே மாதிரி நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பலவித மாற்றங்களை உங்களால பெற முடியும். முந்தைய காலகட்டங்களில் தனுசு ராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு பிடியில சிக்கியிருக்கிற மாதிரி உணர்ந்திருப்பீங்க. அது எல்லாமே மறைஞ்சி நீங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி எல்லோரிடமும் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் இனி வரக்கூடிய காலம் அமைய போகுது. அதே மாதிரி பலம் பொருந்திய 2 கிரகங்களோட சேர்க்கை உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை தரப்போகுது. புதுசா வீடு வாகனம் வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்க வீட்டுல நடக்கும். அதே மாதிரி உங்களால ஒரு இடத்த வாங்கிட முடியும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களால முடியும். நீண்ட நாளா சிந்திச்சு கொண்டிருந்த உங்களுக்கு தற்போது நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். நீண்ட நாளா இருந்துட்டு இருந்த நோய் பிரச்சனை கூட தீர்வு இருக்கும். அதே மாதிரி தோல் வியாதிகள் கொஞ்சம் வந்து போகலாங்கிறதால அந்த விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருங்க. நன்றி நண்பர்களே.